வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு தாய் சொல்லே மந்திரம் என்பவர். ஒரு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஒரு உலகில் பிறந்த எந்த உயிரினமாக இருந்தாலும் தாய் என்பவர் முதன்மையானவர். ஆனால் ஒரு சிலருடைய வாழ்க்கையில் தாயே அவர்களுக்கு எதிரியாக மாறி பிரிஞ்சு வாழக்கூடிய சூழல்லாம் உண்டு. ஒரு சிலரோட லைஃப்பில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுத்த கடவுள் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்டே அம்மாவாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அம்மா, அந்த மாதிரி ஒரு தாய் அன்பு நிறைந்த ஒரு ஜாதகர், அவருடைய ஜாதகம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அதாவது அம்மா இல்லைன்னா நான் இல்லை, அம்மா சொல் தான் மந்திரம், அம்மா சொல்கிறத மட்டும்தான் நான் செய்வேன், அம்மா எங்கே போனாலும் என் கூடவே இருக்கணும், எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் அப்படி ஒரு புரிதல் இருக்குது, இதை யாராலையும் மாற்ற முடியாது. இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் வந்து யாருக்கு வந்து இருக்கும் அப்படின்னா, குருவோட வளர்பிறை சந்திரன் யார் ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து இணைந்திருக்கிறதோ அவர்கள் தாய் சொல்லே மந்திரம் என்று இறுதி வரை வாழக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். சரிங்களா?